இந்த காணொளியை பார்க்க வந்திருக்கும் வீர தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஒரிசால பிறந்த ஒருத்தரை தமிழனா பிறக்க வேணும்னு ஆசைப்பட வச்ச தமிழன்ல இருந்து தன்னோட பேச்சாலே ஆங்கிலேயர் நடுங்க வச்ச மனுஷன்னு சாதாரண ஒரு இரும்பு துண்டை வச்சு துப்பாக்கியும் பீரங்கியும் வச்சிருக்க வெள்ளைக்காரனை கதிகலங்க வச்ச தமிழர்களை பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு தடவை சத்தியமூர்த்தி மேடையில பேசி இருந்திருக்காரு. இதை பார்த்த வெள்ளைக்கார போலீஸ் துப்பாக்கியை காட்டி இனிமே மேடையில பேசக்கூடாது, மீறி பேசினா சுட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டியிருக்காரு. இந்த தகவல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தெரிய வருது. மறுநாள் முத்துராமலிங்க தேவர் வெள்ளைக்கார போலீஸ் மிரட்டிய அதே மேடையில ஏறி, நேற்றைய தினம் எங்களோட தலைவரான சத்தியமூர்த்தி அவர்களை பேச விடாமல் துப்பாக்கியை காட்டி ஆங்கிலேய போலீஸ் மிரட்டினாராமே, இப்போது துணிவிருந்தால் அதே துப்பாக்கியில் குண்டுகளை போட்டுக் கொண்டு வா, என்னுடைய நாடு விடுதலை அடைவதற்காக இதே மேடையில் சாகும் வரை பேசும் துணிச்சல் எனக்கு இருக்கிறது, எனக்கு முன்னாடி துப்பாக்கியில் குண்டு போட்டுக்கிட்டு வர துணி உனக்கு இருக்கான்னு கேட்டிருக்காரு. முத்துராமலிங்க தேவரோட பேச்சை கேட்டு வெள்ளைக்காரங்க பயந்து நடுங்கியிருக்காங்க. இப்படி தன்னோட பேச்சாலே ஆங்கிலேயர் நடுங்க விட்டவர், தேசியம் எனது உடல் தெய்வீகம் எனது உயிர்னு சொன்னவர், ஒரு பணக்காரன் ஆயிரக்கணக்கான ஏழைகளை உருவாக்குகிறான் என்று தனக்கு சொந்தமான மொத்த சொத்தை ஏழை மக்களுக்காக வாரி கொடுத்தவர், இப்படியெல்லாம் மக்களுக்கு உதவி செஞ்சவர், வாழ்ந்த காலத்துல இவரை மாதிரி வாழ முடியுமான்னு எல்லாரும் ஆச்சரியப்படும்படி வாழ்ந்தவர், வாழ்ந்து முடித்த பிறகு இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தாரான்னு ஒரு மனிதனை தெய்வமா கைகூப்பி கும்பிடும்படி ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்தவர் தான் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வீர தமிழர்களே, வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்றதுனால இந்த வீடியோ மற்ற தமிழர்களுக்கும் போய் காட்டும். நன்றி.